புதுவையில் இன்னைக்கு யாரோட ஆட்சி? பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி. இந்த நிமிடம் வரை தஞ்சாவூர்ல ஒரு மாணவி தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறாள், தற்கொலை செய்து கொள்கிறாள். கிறிஸ்தவ பள்ளி நிறுவனம், கிறிஸ்தவ நிறுவனம் மதமாற்ற முயற்சி செய்தது என்று சொல்லி அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் கதறினார்கள், கத்தினார்கள், வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினான். புதுச்சேரியில உங்க ஆட்சி தாண்டா நடக்குது. ஒரு 9 வயசு பச்சை புள்ளடா, சின்ன குழந்தைடா, அநியாயமா கொன்னுபிட்டீங்க. நான் பேசுகின்ற இந்த நிமிடம் வரை அண்ணாமலையினுடைய சமூக வலைதள பக்கத்தில் இதை கண்டித்து ஒரு சிறிய கண்டனம் கூட இல்லை. 66 நாடுகளில் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார்கள், பாதுகாப்பாக பயணம் செய்திருக்கிறார்கள். இந்தியாவுக்குள்ள வர்றாங்க. ஜார்க்கண்ட்ல அந்த ஸ்பெயின் நாட்டு சகோதரி கூட்டு பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகிறார். இந்தியாவிற்கு ஒன்று என்று ஒரு கண்ணியம் இருந்துச்சுல. இந்த மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி வந்ததில் இருந்து இந்தியா சர்வதேச அரங்கில் தலைகுனிந்து நிற்கிறது. நண்பர்களை, வேதனையோடு சொல்றேன். பொது சிவில் சட்டத்தில் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்கான். முதல் லிஸ்ட், அப்பாவின் மனைவியை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு போட்டிருக்கான். புரியல இல்ல உங்களுக்கு? அம்மாவை கட்டிக்க கூடாதுங்கிறத அப்படி சொல்லியிருக்கான். அம்மாவை எவனா கல்யாணம் பண்ணுவானா? மகளை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. மகளுக்கு வயிற்றில் பிறந்த மகளை, அதாவது பேத்தியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. அம்மாவுடைய அம்மாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. அம்மாவோட அம்மா சாவ போற கிழவி, அவளை எவன்டா கல்யாணம் பண்ணுவான்? அந்த அம்மாவின் அம்மாவை, அவளே கிழவி, பூட்டியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. இதெல்லாம் பொது சிவில் சட்டத்தில் இருக்குது. அப்போ உன் சிந்தனை என்னவா இருக்குது? எவ்வளவு வக்கரம் பிடிச்ச சிந்தனை தான் இப்படி ஒரு சட்டம் போட்டிருப்ப. இந்தியா அப்படி அல்ல. இந்தியா கண்ணியமிக்க தேசம். இந்த கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் முழக்கங்கள் எழுப்பப்பட்ட பொழுது பாசிச பாஜக வீழட்டும் என்று முழக்கங்களை எழுப்பினார்கள். நான் கட்டியம் கூறி சொல்லுகிறேன், 2024 தேர்தலுக்கு பிறகு பாஜக இந்த மண்ணில் நிச்சயம் வீழ்த்தப்பட்டிருக்கும். அது ஏதோ விருப்பம் மட்டுமல்ல, அது கள யதார்த்தம். இன்றைக்கு வட இந்தியா பாஜகவை புறக்கணிக்க தொடங்கிவிட்டது. அந்த அச்சம்தான் இன்றைக்கு மோடியையும் அமித்ஷாவையும் மீண்டும் இஸ்லாமியர்களின் வீடுகளை இடிப்பதற்கு அவர்கள் வீட்டு வாசல்களில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. நான் என்றைக்கும் பெரிதும் மதிக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர், பாபநாசம் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர், கண்ணியத்திற்குரிய பேராசிரியர் முனைவர் எம். ஜவாஹிருல்லா உள்ளிட்ட மேடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தோழர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி சொந்தங்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இது இஸ்லாமிய விரோத பாஜக அப்படின்னு இங்கே நண்பர்கள் குறிப்பிட்டார்கள். அது தவறு. மனித குல விரோத பாஜக என்பதுதான் சரியானதாக இருக்கும். இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல பாஜக விரோதி, செந்தில்வேலுக்கு விரோதி. அதனால தான் செந்தில்வேலுங்க வந்து நிற்கிறேன். இது இஸ்லாமிய நேய மக்கள் கட்சின்னு வைக்கல, மனித நேய மக்கள் கட்சி. எல்லா மனிதர்களின் மீதும் நேயம் கொண்டு பெருமழை வெள்ளத்திலும் கொரோனா காலகட்டத்திலும் எங்களோடு நின்றவர்களுக்கு நாங்கள் உங்களோடு நிற்போம் என்று சொல்வதற்காக நாங்கள் senthilvel அப்படிங்கிறது ஏதோ தனி மனிதனா நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு senthilvel மேடையில் இருக்கிறேன், ஆயிரக்கணக்கான செந்தில்கள், ஆயிரக்கணக்கான முருகன்கள், ஆயிரக்கணக்கான கணபதிகள் உங்கள் பின்னால் நின்று கொண்டிருக்கிறோம். அதை எப்பவுமே நம்ம, ஏன்னா இன்னைக்கு காலத்தினுடைய தேவை இந்த ஒற்றுமை, அதுதான் ரொம்ப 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 பிரதானமானது. ஏன் இன்னைக்கு இப்போ நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் இங்கே சில முக்கியமான அம்சங்களை வைத்திருக்கிறார்கள். ஒன்று, மௌலானா ஆசாத் கல்வி சங்கத்தை கலைப்பது, உத்தரகாண்டின் நிலச்சரிவில் மீட்ட வாஹில் ஹசன் அவருடைய வீட்டை இடித்தது, வழிபாட்டு தலங்களை சிதைப்பது, உள்நோக்கத்தோடு மதகுருக்களை கைது செய்வது உள்ளிட்டவற்றை வைத்தார்கள். அதல்ல, நீங்கள் இன்னும் வச்சீங்கன்னா அந்த லிஸ்ட் இன்னும் பெருசாக இருக்கும், இந்த பேனர் பத்தாது. இப்போ நான் சொல்கிறேன், இந்த ஆர்ப்பாட்டத்தில் இன்னும் நாம் சேர்த்துக்கொள்ள வேண்டிய அம்சங்கள் இருக்கிறது. இவை மட்டுமல்ல, இஸ்லாமியர்களுக்கு எதிரான பாஜக என்பதற்காக மட்டுமல்ல இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய முனைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களோடு அனுமதியோடு நான் சொல்லுகிறேன், புதுச்சேரியில் 9 வயது குழந்தை ஒருத்தி நேற்று பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு அநியாயமாக கொலை செய்யப்பட்டு சாக்கு மூட்டையில் சாக்கடையில் வீசப்பட்டிருக்கிறாள். அந்த சிறுமி ஹிந்து சிறுமிதான். எங்கடா போனீங்க ஹிந்துக்களின் பாதுகாவலர்களே? நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், எங்க போனீங்க? ஹிந்துக்களுக்கு ஒன்று என்றால் நாங்கள் துடித்தெழுவோம் என்று சொல்வீர்களே. ஒரு சின்ன குழந்தை, அதுல தொடர்புடையவர்கள் மதவாத அமைப்புகளில் உறுப்பினர்களாக இருந்தார்கள், பொறுப்புகளில் இருந்தார்கள் என்ற ஒரு சந்தேகம் சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் எழத் தொடங்கி இருக்கிறது. புதுவையில் இன்னைக்கு யாரோட ஆட்சி? பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி. இந்த நிமிடம் வர தஞ்சாவூர்ல ஒரு மாணவி தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறாள், தற்கொலை செய்து கொள்கிறாள். கிறிஸ்தவ பள்ளி நிறுவனம், கிறிஸ்தவ நிறுவனம் மதமாற்ற முயற்சி செய்தது என்று சொல்லி அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் கதறினார்கள், கத்தினார்கள், வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினான். புதுச்சேரியில் உங்க ஆட்சி தாண்டா நடக்குது. ஒரு 9 வயசு பச்சை புள்ளடா, சின்ன குழந்தைடா, அநியாயமாக கொன்னுபிட்டீங்க. இந்த நிமிடம் வரை, நான் பேசுகின்ற இந்த நிமிடம் வரை அண்ணாமலையினுடைய சமூக வலைதள பக்கத்தில் இதை கண்டித்து ஒரு சிறிய கண்டனம் கூட இல்லை. அந்த குழந்தை ஹிந்துவா கிறிஸ்டினா முஸ்லிமா என்றெல்லாம் வேறுபாடு பார்க்காமல் அந்த குழந்தைக்காகவும் கண்டன குரல்களை எழுப்பியவர்கள் இங்கு இருக்கக்கூடிய என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள். அப்ப இங்க நாங்க அப்படி அல்ல, அதை தான் நாங்கள் திருப்பி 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 சொல்றோம். நீ வந்து ஏன் இன்னைக்கு வந்து போய் நிற்கிற? 10 ஆண்டு கால பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில இஸ்லாமியர்கள் மட்டுமா பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்துக்கள் பாதிக்கப்படவில்லையா? எத்தனை இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? வாஹில் ஹசன் வீட்டை இடித்ததை பற்றி நம்ம பேசுறோம். மல்யுத்த வீராங்கனைகள் கத்தினார்களே, கதறினார்களே. பிரிஜ்பூஷன் சிங் என்ற ஒரு மக்களவை உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி பிரிஜ்பூஷன் சிங் ஒரு ஹிந்து. அந்த மல்யுத்த வீராங்கனைகளும் ஹிந்துக்கள். இந்த ஹிந்து அப்படிங்கிற இந்த பிரிஜ்பூஷன் சிங் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர், அயோக்கியத்தனமா பாலியல் ரீதியாக எங்களுக்கு தொல்லை தருகிறான் என்று கண்ணீர் விட்டு கதறினார்களே, அந்த சகோதரிகள் ஹிந்துக்கள் தானே. ஹிந்துக்களின் பாதுகாவலர்களை நீங்கள் எந்த பதுங்கு குழிகளுக்குள் ஒளிந்து கொண்டீர்கள் என்று நான் கேட்கிறேன். அப்ப இங்க ஹிந்துக்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அதனால பாஜகவை இனிமேல் குறிப்பிடுகின்ற பொழுது இஸ்லாமிய விரோத பாஜக என்று நாம் குறிப்பிட வேண்டாம். பாரதிய ஜனதா கட்சி என்பது மனித குல விரோத பாரதிய ஜனதா கட்சி என்றே நாம் ஓங்கி சொல்ல வேண்டும். அதனாலதான் நீங்க பாருங்க, ஸ்பெயின்ல இருந்து ஒரு கணவனும் மனைவியும் 66 நாடுகளை தாண்டி இந்தியாவிற்குள் வருகிறார்கள். 66 நாடுகளில் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார்கள், பாதுகாப்பாக பயணம் செய்திருக்கிறார்கள். இந்தியாவுக்குள்ள வர்றாங்க. ஜார்க்கண்ட்ல அந்த ஸ்பெயின் நாட்டு சகோதரி கூட்டு பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகிறாள். இந்தியாவினுடைய என்ன சொல்றது, இந்தியாவிற்கு ஒன்று என்று ஒரு கண்ணியம் இருந்துச்சுல, இந்த மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி வந்ததில் இருந்து இந்தியா சர்வதேச அரங்கில் தலைகுனிந்து நிற்கிறது. நண்பர்களை, வேதனையோடு சொல்றேன், மீண்டும் தலை நிமிரும் இந்தியா பாரதிய ஜனதா கட்சியினுடைய படுதோல்விக்கு பிறகு என்பதை நான் கட்டியம் கூறி சொல்லுகிறேன். அது நிச்சயமா நடக்கும். அதனால பெரும் கொடுமை இன்னைக்கு 1-2 கொடுமைகள் நடக்கல. நீங்க ஈடியை வச்சு மிரட்டினதை பத்தி பேசுனீங்க. இதே தர்மபுரம் ஆதீனம், தர்மபுரம் ஆதீனத்தை பல்லக்கில் தூக்குவதற்கு, பல்லக்கில் தூக்கி செல்றது ஒரு மரபு சடங்கு. அதை அங்க இருக்கக்கூடிய ஒரு அரசு அதிகாரி ஒரு அரசாணை பிறப்பிக்கிறார், பல்லக்கில் தூக்குறது வேண்டான்னு. ஒட்டுமொத்த பாஜக சங்க பரிவார கூட்டங்கள் எல்லாம் கிளம்பியது. நடப்பது ஹிந்து விரோத ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஹிந்து விரோத கட்சி, ஐயோ பார்த்தீர்களா ஆதீனத்தை தூக்கி சுமப்பதற்கு தடை என்று சொன்னார்கள். உங்கள் மரபை நாங்கள் மதிக்கிறோம், அது ஒரு அரசு அதிகாரி போட்ட அரசாணை தான், அரசுக்கு அதில் உடன்பாடு இல்லை, நாங்கள் திரும்ப பெறுகிறோம் என்று இந்த அரசு எல்லா மதங்களுடைய உணர்வுகளையும் நாங்கள் மதிக்கிறோம், நாங்கள் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல, மத வெறிக்கு மட்டுமே எதிரானவர்கள் என்று சொல்லி அதை திரும்ப பெற்றுவிட்டது. ரைட். அன்னைக்கு தருமபுரம் ஆதீனத்துக்கு பொங்குனவன் எவனோ இன்னைக்கு அந்த ஆதீனம் ஆபாச சீடி வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அவரோட ஆபாச சீடி என்கிட்ட இருக்குதுன்னு போய் ஒருத்தன் மிரட்டியிருக்கான். யாருன்னு பார்த்தா பாஜக காரன். அவர்கிட்ட போய் 20 கோடி ரூபா பேரம் பேசியிருக்கான். அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு எல்லாம் கம்பியை நீட்டு இருக்கிறான். மோடி எதிர்க்கட்சிகளை இடியை வைத்து மிரட்டி கொண்டிருக்கிறார். அண்ணாமலை இங்க இருக்கக்கூடிய தொழிலதிபர்களையும் சாமியார்களையும் எதிர்க்கட்சிகளையும் ஆபாச சீடியை வைத்து மிரட்டி கொண்டிருக்கிறார். இதுதான் விஷயம். இது இதுல உங்களுக்கு என்ன கண்ணியம் இருக்கு? சரி, இப்போ தர்மபுரம் ஆதீனத்துக்காக யாராவது ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள் கொதித்தெழுந்து வருவார்கள்னு பார்த்தா யாரையும் காணும். அப்போ தர்மபுரம் ஆதீனத்தை இவர்கள் யாரை ஹிந்து விரோதி என்று சொன்னார்களோ அந்த திமுக தான் தருமபுரம் ஆதீனம் தொடர்பான புகாரில் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இப்போ பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு என்னவாக இருக்கிறது இந்தியா முழுக்க? நீங்க வாகில் ஹசனை பற்றி இன்னும் பேராசிரியர் நிறைய பேசுவார், அதனால நான் அதற்குள்ள ரொம்ப டிராவலாக விரும்பல. உத்தரகாண்டில் நிலச்சரிவு, சாலைகளை போடுறாங்க, அந்த குகையை நோண்டிக்கிட்டே போறாங்க. அந்த பக்கம் நோண்ட முடியாது, அந்த பக்கம் ஃபுல்லாக குகை, இந்த பக்கத்துலேருந்து நோண்டிக்கிட்டே வந்துட்டான், இந்த பக்கம் ஃபுல்லாக மண் இடிஞ்சு விழுந்துடுச்சு. இந்த பக்கம் குகை, தோண்ட வேண்டிய குகை, இந்த பக்கம் மண் இடிஞ்சு விழுந்துடுச்சு, நடுவில் சிக்கியிருக்கிறான். 40க்கும் மேற்பட்ட உயிர்கள். அவங்க குடும்பம் என்னவா இருக்கும்னு யோசிங்க. எல்லாரும் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கான், திக்கு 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 தின்னு இருக்கு. ஆனால் மோடி தேர்தல் பரப்புரையில் இருந்தார். எல்லாம் எனக்கு முன்னாடி பேசணும் தோழர் சொன்ன மாதிரி எல்லா டெக்னாலஜியும் பயன்படுத்தி பார்த்து அது தோல்வி முடிவடைந்த பிறகு இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு பணி அது. இந்த ரேட் ட்ரில்லிங் அப்படிங்கிறாங்க. எலி வந்து அப்படியே பரண்டி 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 போகிற மாதிரி போகிறது. அது வந்து மிக ஆபத்தான ஒரு பணி, உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு பணி. அது இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒன்று. அந்த தடை செய்யப்பட்ட பணியை சிறப்பு அனுமதி கொடுத்து வாகில் ஹசன் உள்ளிட்ட அவருடைய சகோதரர்களை அழைத்து இந்த 40க்கும் மேற்பட்ட உயிர்களை காப்பாற்றி தாருங்கள் என்று கேட்டார்கள். பெருமழை வெள்ளமா? தங்கள் உயிரை பணயம் வைத்து நிற்பவர்கள் இஸ்லாமியர்கள். கொரோனா பேரிடரா? தங்கள் உயிரை பணயம் வைத்து நிற்பவர்கள் இஸ்லாமியர்கள். அதே போல் தன் உயிரை பணயம் வைத்து வாகில் ஹசன் அந்த பணியை செய்து 40க்கும் மேற்பட்டவர்களை மீட்டு வெளியில் அழைத்து வந்தான். இந்த தேசம் அவனுக்கு கொடுத்த பரிசு, அவன் வீடு இடிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் கொஞ்சமும் வெட்கமின்றி பேசுகிறார், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் என்னுடைய குடும்பத்தின் அங்கம் அப்படிங்கிறார். நான் பிரதமரை பார்த்து கேட்கிறேன், உங்கள் குடும்பத்தின் அங்கம் அத்துணை பேரும் என்று சொன்னால் உங்கள் குடும்பத்தில் வாகில் ஹசனுக்கு இடம் இருக்கிறதா இல்லையா? அப்ப நீங்க மதம் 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 மதம்னு திருப்பி எங்க ஏன் நீங்க மதத்தில் வந்து நிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க யார் ஒரு அரபிக் கல்லூரியில் படித்த காரணத்திற்காக நீங்க வந்து மத குருமார்களை கைது செய்வீர்கள் என்று சொன்னால் இன்னைக்கு நீதிமன்றம் கேட்டுடுச்சு. நான் தான் சொன்னேன், பாஜகவின் அழிவு காலம் தொடங்கிவிட்டது என்று நான் என் விருப்பத்தை சொல்லவில்லை சொந்தங்களே, நடைமுறை யதார்த்தத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு நீதிமன்றம் சொல்லுகிறது, மாலேகான் குண்டு வெடிப்பு வழக்கில் பிரக்யா தாக்கூர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி குற்றவாளி, அவருக்கு எதிராக வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவர் பிணையில் வெளியில் உற்சாகமாக சுற்றி கொண்டிருக்கிறார். வழக்கு விசாரணைகளுக்கு நேரில் ஆஜராவதே இல்லை. நீதிமன்றம் கடந்த வாரம் மிக கடுமையான எச்சரிக்கையை உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினரை நோக்கி கொடுத்திருக்கிறது. நான் சொல்லுகிறேன், பிரக்யா தாக்கூர் பயங்கரவாதியா இல்லையா? பிரக்யா தாக்கூரை விடவாடா இங்க அரபி சொல்லி கொடுத்தவன் பயங்கரவாதி ஆயிட்டான். மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்ட பிரக்யா தாக்கூரினுடைய வழக்கை ஏன் இத்தனை ஆண்டு காலமாக இழுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அப்ப இது எல்லாம் இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு தெரிய தொடங்கி விட்டது. நீங்க மற்ற கடந்த காலங்களில் ஏமாற்றியது போல இந்த முறையும் 2024 நீங்கள் மக்களை ஏமாற்ற முடியாது.
நீங்க வந்து சுதந்திர இந்தியாவினுடைய 75வது சுதந்திர தினத்தை நாங்கள் எல்லாம் கொடியேற்றி மிட்டாய் கொடுத்து கொண்டாடி கொண்டிருந்த பொழுது நீங்கள் பில்கிஸ் பானு வழக்கினுடைய குற்றவாளிகளை நீங்கள் விடுதலை செய்தீர்கள். இதோ நீதிமன்றம் பிடிச்சு திருப்பி உள்ள போடுறான்ட்டு. காலம் மாறத் தொடங்கிவிட்டது. நீங்கள் பல்லாயிரம் கோடி ரூபாய் பணத்தை கார்ப்பரேட்டுகளிடமிருந்து வாங்கினீர்கள். நீதிமன்றம் உங்கள் தேர்தல் பத்திரங்களை செல்லாது, சட்ட விரோதமானது என்று அறிவித்து விட்டது. இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியான்னு பேசுகிற மோடி அவர்கள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 4 மாதம் டைம் கேட்குது தேர்தல் பத்திரம் தொடர்பான கணக்கு விவரங்களை காட்டுவதற்கு. 41 நாளில் சந்திராயனுக்கு விண்கலமே போயிடுச்சுடா. நீ கம்ப்யூட்டர் தட்டினா வரக்கூடிய விவரத்தை சொல்றதுக்கு 4 மாதம் டைம் கேட்கனா நீ திருட்டு பய, நீ முள்ள மாறி, நீ வந்து என்ன பண்ணியிருக்கிற, மக்கள் பணத்தை கார்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுத்துருக்கிற, மாட்டிப்ப நீ வெளியில வந்தா. அதனால இதெல்லாம் இன்றைக்கு மக்களுக்கு தெரிய தொடங்கிவிட்டது. நீங்க கண்டிக்கணும்னு சொன்னா பாஜகவை கண்டிப்பதற்கு இங்க நிறைய இருக்குது. இன்னைக்கு ஊடகங்கள் மறைத்த செய்தி, ஊடகங்கள் மறைத்த செய்தி. இந்தியா எவ்வளவு மோசமான நிலையில் இருக்கிறது, ஆபத்தான நிலையில் இருக்கிறது என்று நான் சொல்கிறேன் நண்பர்களே. வேலை ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர். ரஷ்யா இராணுவத்திற்கு ஆதரவாக நின்று ஆயுதங்களை ஏந்தி உயிரை பணயம் வைத்து போரிடுவதற்கு ஆட்கள் தேவை. இதுவரைக்கும் உலகத்தில் எந்த நாட்டிலும் இப்படி நடந்தது கிடையாது. கவனமாக கேளுங்க. அந்தந்த நாட்டுக்காக அந்தந்த நாட்டை சேர்ந்தவர்கள் இராணுவத்தில் பணியாற்றுவார்கள், தங்கள் உயிரை தியாகம் செய்வார்கள். ரஷ்ய இராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறதுக்கு இந்தியாவுக்கு வர்றான். இந்திய அரசாங்கத்துக்கும் தெரிந்து நடந்தது இது. அவன் உயிர் இங்க பட்னியா போற உயிர் பரவாயில்ல, நான் போர் முனையில போனா பரவாயில்லன்னு போய் சேர்ந்தான். 2 பேர் மாண்டு போனார்கள். ஒருத்தர் ஹைதராபாத்தை சேர்ந்தவர், இன்னும் 7க்கும் மேற்பட்டவர்கள் அங்க இக்கட்டான நிலையில் இருக்கிறோம், எங்களை எப்படியாவது மீட்டு இந்தியாவிற்கு கொண்டு வாருங்கள் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்தியாவை மோடி எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு? வேலையில்லா திண்டாட்டத்தின் காரணமாக ரஷ்ய உக்ரைன் போரில் நான் பணியாற்றுவதற்கு தயார் என்று வட இந்திய இளைஞர்கள் ரஷ்ய இராணுவத்தில் சேர நிலைமையில கொண்டு வந்து விட்டிருக்கிறார். இஸ்ரேல் பாலஸ்தீன போர், இஸ்ரேலில் போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கட்டுமான பணிகளுக்காக இந்தியாவிலிருந்து ஆட்களை அழைக்கப் போகிறோம்னு வர்றாங்க உள்ள. வட இந்தியாவில் சமூக வலைதளங்கள் இருக்குது, ஊடகங்கள் மறைத்த செய்தி. வரிசையில் நிற்கிறான் எங்க இஸ்ரேலுக்கு வேலைக்கு போறதுக்கு. அவன்கிட்ட போய் பேட்டி கேட்குறாங்க, எப்பா இஸ்ரேலுக்கு வேலைக்கு போறியா, பயமா இல்லையா, சித்திர மாட்டியா, போர் முனையாச்சே. அவன் சொன்ன பதில் அப்படியே இருக்கிறது நண்பர்களே. பசியால் நான் இந்தியாவில் சாவதை விட நான் இஸ்ரேலில் சாவது பரவாயில்ல, நான் போறேங்கிறான். மோடி இந்தியாவை எங்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் ஒன்று தெரியுமா? இவன் எல்லாம் ஹிந்து. இப்போ நமக்கு அப்படி பேசுறதுக்கு அவமானமா இருக்கு. ஹிந்து கிறிஸ்டின் முஸ்லீம்னு பிரிச்சு பேசுற நிலைமைக்கு நீ கொண்டு வந்துட்ட. நான் சொல்றது இங்கே ஹிந்துக்களும் உன்னால் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், அதுக்காக சொல்றேன். நம்ம கஃபீல் கானை பற்றி சொன்னார்கள் மருத்துவர். 63 குழந்தைகள் 18 முதியவர்கள் மாண்டு போகிறார்கள் ஆக்சிஜன் இல்லாம உத்தரப்பிரதேசத்தில். அவர் பண்ண ஒரே தப்பு அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை காப்பாற்றியது.
அவர் உத்தரப்பிரதேசத்தில் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார். தமிழ்நாடு இருகரம் கூப்பி இருகரம் நீட்டி அவரை வரவேற்றது. நீங்கள் வாருங்கள், நாங்கள் உங்களை அணைத்துக் கொள்கிறோம் என்று கஃபீல் கான் தமிழ்நாட்டிற்கு வந்தார். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டு விழாவில் நம்முடைய கண்ணியத்திற்குரிய தலைவர் ஜவாஹிருல்லா அவர்களும் கலந்து கொண்டு அதில் பேசினார். அவர் அழகான ஒரு வார்த்தையை சொன்னார். நம்முடைய தலைவர் ஜவாஹிருல்லா அவர்கள் அவர் பேசுகின்ற பொழுது சொன்னார், இந்த புத்தகத்தை மட்டும் ரஜினிகாந்த் படித்திருந்தால் யோகி ஆதித்யநாத்தின் காலில் விழுந்து வணங்கி இருக்க மாட்டார், யோகி ஆதித்யநாத்தின் உண்மை முகம் தெரிந்திருக்கும் என்று நம்முடைய கண்ணியத்திற்குரிய தலைவர் ஜவாஹிருல்லா அவர்கள் சொன்னார். அப்ப நீ வந்து எல்லாரையும் இப்ப எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம் மக்கள், உங்களுடைய மதவாத அரசியல் என்பது இனியும் இங்கே என்ன செய்யாது, எந்த இடத்திலும் எடுபடாது. நான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நான் என்னுடைய நண்பர் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஹாஜா கனி, இன்னும் சில நண்பர்கள் திருவாரூருக்கு போயிருந்தோம் அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்காக. போகும்போது நாகூர் தர்காவுக்கு போகணும்னு என் கூட வந்த ஒரு நண்பருக்கு ஆசை. அவர் ஹிந்து நண்பர், நான் அவர் பேரை சொல்ல விரும்பல. அவருக்கு நாகூர் தர்காவுக்கு போகணும்னு அவருக்கு ஆசை, போய் வழிபாடு செய்யணும்னு. வர்றவர் ஹிந்து. ஹாஜா கனியை கூப்பிடுறாரு. அவர் சொல்றாரு, ஐயா எனக்கு தர்கா வழிபாட்டில் உடன்பாடு கிடையாது, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனே, நான் எங்கே போகிறேன், பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கான நேரம், நான் பள்ளிவாசலுக்கு தொலை செல்கிறேன் என்று அவர் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு சென்று விட்டார். அவரோடு நண்பர் எஸ்டி கொரியர் அன்சாரியும், ஆமாம் எனக்கும் தர்கா வழிபாட்டில் உடன்பாடு கிடையாது, நாங்கள் ஏக இறைவனை வழிபட செல்கிறோம்னு அவரும் பள்ளிவாசலுக்கு போயிட்டார். இவர் என்ன பார்க்குறாரு, யாரு கூட வந்த ஹிந்து நண்பர், துணைக்கு நீங்கள் வரீங்களான்னு, நான் வர்றேன் அப்படிங்கிறேன். இன்னொரு ஹிந்து நண்பர் இருக்கிறாரு, அவருக்கு இறை நம்பிக்கையே கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய மற்ற இஸ்லாமிய நண்பர்கள் நீண்ட நாள் கழித்து பார்த்திருக்கிறேன், நான் அவர்களோடு தேநீர் அறிந்து கொண்டு அவர்களோடு பேச போகிறேன், நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் உள்ளே போயிட்டு வாங்கன்ட்டாரு. நல்லா கவனிங்க, 3 ஹிந்துக்கள், 2 இஸ்லாமியர்கள். ஒரு ஹிந்து அவருடைய நீண்ட நாள் இஸ்லாமிய நண்பர்களோடு உரையாடி கொண்டிருக்கிறார் டீ கடையில். 2 ஹிந்து தர்காவுக்குள்ள போயிருக்கிறோம், ஒரு ஹிந்து தர்கால சாமி கும்பிட்டு இருக்காரு, 2 இஸ்லாமியர்கள் தர்காவிற்குள் வரமாட்டோம் என்று வெளியே நிற்கிறார்கள் என்றால் என்ன பொருள் தெரியுமா? இஸ்லாமியர் என்ற காரணத்திற்காகவே ஒருவர் தர்காவுக்கு போகணும்னு இங்க இல்லை, இஸ்லாமியர் இல்லை என்ற காரணத்திற்காகவே நாங்கள் போகக்கூடாது என்றும் இல்லை. இங்க மதத்தை வச்சு அல்ல. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உரிமை இருக்குது. ஒரு ஹிந்துவுக்கு தர்காவுக்கு போற உரிமை இருக்குது, ஒரு இஸ்லாமியனாகவே இருந்தாலும் தர்கா வழிபாட்டை மறுப்பதற்கான உரிமை அவனுக்கு இருக்குது. அப்ப இங்கே உணவு, உடை, வழிபாடு என்று ஒவ்வொன்றும் இங்கே ஒவ்வொருவருக்கும் தனித்த உரிமைகளை இந்த அரசியலமைப்பு சட்டம் வகுத்து கொடுத்திருக்கிறது. நீ எல்லாத்தையும் ஒண்ணுங்கிற, இப்படித்தான் சாமி கும்பிடணும், இதைத்தான் சாப்பிடணும், இப்படித்தான் உட்காரணும், இப்படித்தான் எந்திக்கணுங்கிற, அது நடக்காது. சரி, ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி உணவு, அப்படித்தானே? நல்லது, எல்லாருக்கும் மாட்டுக்கறி வா.
ஒத்துப்பியா? மயிலாப்பூரில் வைப்போமா கடை? மயிலாப்பூரில் தெருவுக்கு தெரு 4 மாட்டுக்கறி ஸ்டால் போட்டால் என்ன ஆகும்? இல்லை இல்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சட்டம். ஓகே, ஷரியத் சட்டத்தை ஏற்றுப்பியா வரியா? அப்படி அல்ல. அப்போ அவன் அவன் சட்டத்துக்குள்ளே நிற்கிறான், நீ யாருக்குள்ளே நிற்கணும்? உன் சட்டத்துக்குள்ளே. பொது சிவில் சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, லேசாக சொன்னாங்க, ஒரு மாநிலத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கான்னு. உண்மையிலே உங்களுக்கு கேட்டால் வாந்தி வந்துடும், எனக்கு வாந்தி வந்துச்சு. அந்த பொது சிவில் சட்டத்தை பற்றி மட்டும் சொல்லிட்டு நான் அமர்ந்துடுறேன். அந்த பொது சிவில் சட்டம் ஆகச்சிறப்பான சட்டம். இவன் எவ்வளோ கேவலமாக இருக்கான்னு பாருங்க. பொது சிவில் சட்டத்தில் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கான். முதல் பேர், முதல் லிஸ்ட்டு, அப்பாவின் மனைவியை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு போட்டிருக்கான். புரியல இல்லை உங்களுக்கு? அம்மாவை கட்டிக்க கூடாதுங்கிறத அப்படி சொல்லியிருக்கான். அப்பாவின் மனைவியை கட்டிக்க, ஏடா அப்பாவின் மனைவினா என்னடா இளவு இது? ஏடா அம்மாவை எவனா கல்யாணம் பண்ணுவானா? மகளை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. மகளுக்கு வயிற்றில் பிறந்த மகளை, அதாவது பேத்தியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. அம்மாவுடைய அம்மாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. அம்மாவோட அம்மா சாவ போற கிழவி, அவளை எவன்டா கல்யாணம் பண்ணுவான்? அந்த அம்மாவின் அம்மாவை, அவளே கிழவி, பூட்டியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. இதெல்லாம் பொது சிவில் சட்டத்தில் இருக்குது. கிழவி, பேத்தி. அப்போ உன் சிந்தனை என்னவா இருக்குது? எவ்வளவு வக்கரம் பிடிச்ச சிந்தனை தான் இப்படி ஒரு சட்டம் போட்டிருப்ப. இந்தியா அப்படி அல்ல. இந்தியா கண்ணியமிக்க தேசம். நாங்கள் கண்ணியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் ஏன் இவ்வளவு கத்த வேண்டியிருக்கு தெரியுமா? இவன் ஏதோ இவன் ஒருத்தன் தான் ஒட்டுமொத்த இந்துக்களின் பிரதிநிதிகள் என்று ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகின்ற பொழுது, இல்லை, பெருவாரியான இந்துக்களுக்கு இந்த முட்டாள்தனங்களில் உடன்பாடு இல்லை, நாங்கள் மனிதநேயத்தோடு வாழவே விரும்புகிறோம் என்பதை உரக்க மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய தேவை இருப்பதனால் மனிதநேய மக்கள் கட்சியோ தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமோ இன்ன பிற இஸ்லாமிய நண்பர்களோ அழைக்கின்ற பொழுதெல்லாம் மற்ற எந்த வேலைகள் இருந்தாலும் விட்டுட்டு ஏன் senthilvel போய் நின்று பேசுகிறேன் அப்படின்னா, இஸ்லாமியர்கள் இங்கே தனித்து ஒருபோதும் விடப்பட்டு விட மாட்டார்கள். கோடானு கோடியான இந்துக்கள் உங்களோடு நிற்கிறோம். நீங்கள் எங்கள் தொப்புள் கொடி உறவுகள், ஒன்றுபட்டு நிற்போம். இந்த பாசிச பாஜகவை வீட்டிற்கு அனுப்புவோம் என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.